ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to LALITH'S TALKS. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மற்றவங்க கிட்ட இருந்து நம்ம எதிர்பார்க்கக்கூடாத 10 விஷயங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க என்னென்னு பார்க்கலாம். நம்பர் 1, பெர்ஃபெக்ஷன். மற்றவங்க எப்பயுமே சரியாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்புங்க. இந்த உலகத்தில் இருக்கிற யாராலையுமே எல்லா தருணங்களிலையும் சரியாக நடந்து கொள்ள முடியாது. அதனால் குறைபாடுகளை ஏற்றுக்கிட்டு ஒவ்வொரு நபரின் தனித்துவங்களை ஏற்றுக்கொள்ளவும் முற்படுங்க. நம்பர் 2, புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் எதையுமே தெரியப்படுத்தாமல் அவங்களாவே உங்களை புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப தப்புங்க. ஏன்னா எல்லா நபர்களும் ஒருவரை பார்த்த உடனேயே புரிந்து கொள்ளும் தன்மையுடன் இருக்க மாட்டாங்க. அதனால நல்ல உறவை வளர்ப்பதற்கு முறையான கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியங்க. நம்பர் 3, மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் சோகம், கோபம், விரக்தி உள்ளிட்ட பல்வேறு உணர்ச்சிகள் இருக்கும். அதனால மற்றவங்க தொடர்ந்து மகிழ்ச்சியாகவே இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தப்புங்க. அது நியாயமற்றதும் கூட. நம்பர் 4, உங்களுக்காக மாற வேண்டும். உங்களது மகிழ்ச்சிக்காக பிறர் மாறணும் அப்படின்னு நினைக்கிறதும் எதிர்பார்க்கறதும் தவறானது. மற்றவர்கள் எப்படி இருக்கிறாங்களோ அதை அப்படியே அவங்கள ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களுக்காக அவங்க மாறுவது அவங்களோட சொந்த விருப்பமாக இருக்கணுமே தவிர நீங்களே எதையுமே கட்டாயப்படுத்தக்கூடாது, திணிக்கவும் கூடாது. ஆதரவு. பிறர் உங்களுக்கு கொடுக்கும் ஆதரவு மதிப்பு மிக்கதாக இருந்தாலும் அவர்கள் கட்டாயம் உங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது நியாயமற்றது. மனிதர்கள் அவர்களின் சொந்த விருப்ப வெறுப்புகளின் அடிப்படையில தான் பிறருடன் பழகுவாங்க. இதை இயல்பா எடுத்துக்கொள்ளுங்க. 6, மகிழ்ச்சியை தியாகம் செய்வது. உங்களது தனிப்பட்ட நலனுக்காக மற்றவங்க அவங்களோட மகிழ்ச்சியை தியாகம் செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. ஆரோக்கியமான உறவுகளில் பரஸ்பர ஆதரவு மிகவும் முக்கியம். அதனால அவங்களோட நலனிலும் அக்கறை செலுத்துறது ரொம்ப முக்கியம். நம்பர் 7, நேரம் கொடுக்க வேண்டும். நேரம் அப்படின்றது எப்போதும் நம்ம கட்டுப்பாட்டில் இருக்காது. நாம் எதிர்பார்க்குற நேரத்தில் பிறர் நமக்காக செயல்படுவார்கள் அல்லது பதிலளிப்பார்கள் என எதிர்பார்ப்பது தேவையற்ற மனவேதனையை தான் அளிக்கும். அதனால மற்றவங்க உங்களுக்கு நேரம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்காதீங்க. நேரத்தை செலவிட சொல்லி ஃபோர்ஸும் பண்ணாதீங்க. நம்பர் 8, உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க வேண்டும். பிறர் உங்களுக்கு ஆதரவு அளிப்பது சரியானது தான் என்றாலும் உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மற்றவங்களே தீர்க்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது முற்றிலும் தவறானது. இந்த உலகத்தில் யாரும் யாருக்காகவும் முழுமையாக இருக்கவே மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் அனைத்தையும் நீங்கள் தான் சமாளிக்க வேண்டும் என்பதையும் புரிந்து கொள்ளுங்கள். நம்பர் 9, விசுவாசம். மற்றவங்க உங்களுக்கு விசுவாசமாக இருக்கணும் என எதிர்பார்ப்பதற்கு முன்னாடி நீங்கள் எத்தனை பேருக்கு நன்றி உணர்வுடன் இருக்கிறீர்கள் என்பதையும் சிந்தித்து பாருங்க. உறவுகளுக்குள் எதையும் எதிர்பார்த்து செய்யும் போது அதில் பிரச்சனைகள் தான் உண்டாகும். நீங்கள் ஒரு நபருடன் முறையாக பழகினாலே விசுவாசம் தானாக இருக்கும். எனவே தேவையில்லாமல் யாரிடமும் அதை எதிர்பார்க்கவும் வேண்டாம். நம்பர் 10, உங்களது கருத்துக்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒவ்வொருத்தவங்களுக்கும் நிறைய கருத்துக்கள், விருப்பங்கள் போன்றவற்றில் வித்தியாசங்கள் இருக்கிறது இயற்கை. அதனால் நீங்கள் சொல்லும் கருத்துக்களை பிறர் அப்படியே ஏற்றுக்கணும் என எதிர்பார்க்காதீங்க. அவர்களுக்கும் ஒரு மாற்று சிந்தனை இருக்குது என்பதை புரிஞ்சுக்கிட்டு நிதர்சனத்தோட ஒத்து போகிறது தான் ரொம்ப நல்லது. என்ன சொல்கிற இந்த 10 விஷயங்களையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் நிகழும். நன்றி. மேலும் பல பதிவுகளுக்கு என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.